அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பச்சை பயிறு வச்சு மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக கடலை பருப்பில் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பச்சை பயிரில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். பச்சை பயிரில் செஞ்ச மாதிரியே இருக்காது. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பச்சை பயிறு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் வந்து தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக முளை கட்டி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் பிடிக்குன்னா கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி, சின்ன ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை பயிரை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சி எடுக்கணும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா பச்சை பயிரையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காமே நல்லா ட்ரையாக அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் இதோட சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண கறிவேப்பிலையும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம், மிளகாயும் சேர்த்துட்டோம். வரமிளகாய் வேண்டாம், நான் பச்சை மிளகா வந்து அப்படியே கட் பண்ணி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க இருந்தால் பருப்பு கூடயே சேர்த்து வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம பருப்பு இந்த பச்சை பயிறு கூடயே நல்லா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. உப்பு மட்டும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ குட்டி குட்டியாக தான் செய்ய போகிறோம், mini மசால் வடை தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னசாக செய்யும் போது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது நமக்கு வந்து எல்லா இடமும் நல்லா கிறிஸ்பியாக வரும். பெருசாக செய்யும் போது உள்ளே இருக்கிறது வந்து சாஃப்டாக இருக்கும். அப்போ சில சமயம் குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா செஞ்சு கொடுத்தோன்னா மொறு மொறுப்பாக இருக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டி ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வந்து வெந்து வரும். நம்ம பச்சை பயிறு பச்சை கலரில் இருக்கிறதுனால வடை வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் தான் வரும். பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா உருண்டைகளையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கோங்க.
நீங்களும் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பெருசாக செய்யும் போது குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை பயிரில் mini மசால் வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.